தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: விநாயக பெருமானுக்கு முடி காணிக்கை கொடுக்கலாமா, இல்லை சிவன், பெருமாள், முருகர் இந்த மாதிரி கோயிலுக்கு தான் கொடுக்கணுமா? பொதுவாக முடி காணிக்கை என்பது அவரவர்களுடைய குடும்ப வழக்கப்படி அவரவருடைய குலதெய்வங்களுக்கு முத முடியை கொடுக்கணுங்க. இது அவர் அவருடைய சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டதாகும். திருப்பதி, திருவந்திபுரம், உப்பிலியப்பன் கோயில், கலியுக பெருமாள் கோயில் போன்ற சில ஸ்தலங்கள் தவிர அனைத்து பெருமாள் கோயில்களும் முடிக்காணிக்கை செலுத்துறது இல்லைங்க. அதே போல் அறுபடை வீடுகளை தவிர மற்ற முருகன் கோயிலிலும் முடிக்காணிக்கை செலுத்துவதில்லைங்க. முடிக்காணிக்கை செலுத்தும் வழக்கம் பல குடும்பங்களில் உண்டு. தர்மசாஸ்தா, கருப்பண்ணசாமி, அங்காளம்மன், பச்சையம்மன் என தங்கள் குலதெய்வத்தின் முடி காணிக்கை செலுத்துவது போல் தங்கள் இஷ்ட தெய்வத்தின் ஆலயத்திலும் முடி காணிக்கை செலுத்துகிறார்கள். விநாயகருக்கும் தான் தனக்கு சகலமும் கிடைக்கணும் அப்படின்னும் செய்கிறாங்களாம்மா. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க அது. இது அவரவர்கள் நம்பிக்கைக்கு உட்பட்டது ஆகுங்க. இங்கே முடி காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னா இங்கே தான் கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லைங்க. அவரவர் நம்பிக்கைக்கு உட்பட்டு கொடுக்கறது தாங்க அது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.